அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது தர்மம் தலை காக்கும். நீங்கள் எதை செய்தாலும் உங்கள் உள்ளத்திற்கும் உலகத்திற்கும் உண்மையாகவே நடந்து கொள்ளுங்கள். பிறரை ஏமாற்றி மனிதன் பொருள் சேர்க்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க விதியை ஏமாற்றி அவனால் ஆயுளை அதிகரிக்க முடியாது. அடுத்தவருக்கு கொடுத்து ஏழையானாலும் கூட அடுத்தவருடைய பொருளை எடுத்து பணக்காரனாகக் கூடாது. கொடுத்தது தர்மம், அது நம்மை எப்போதும் கைவிடாது. எடுத்தது பாவம், அது நமக்கு எப்போதும் கை கொடுக்காது. பணத்தை உங்கள் வியர்வையில் தேடுங்கள், மற்றவரின் கண்ணீரில் தேடாதீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.